நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்துட்டு நலங்கு மாவு, அதாவது ஹோம்மேட் குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஹோம்மேட் குளியல் பொடி மட்டும் இல்லாமல் சியக்காய் பவுட்ரு, செம்பருத்தி பவுட்ரு, அப்புறம் மருதாணி பவுடர் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃபேஸுக்கும் தலைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நலங்கு மாவு வந்துட்டு நல்ல ஒரு ரீச், நலங்கு மாவும் சியக்காய் பவுடரும் செம்ம ரீச்சு கஸ்டமர்ஸ் கிட்ட. அதுக்காக உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லு போட்டு முன்ன ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்துட்டு நம்ம சோப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், ஹெர்பல் சோப்ஸ். அதாவது வந்துட்டு அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், துளசி, குப்பைமேனி, இத்தனை சோப் வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே நலங்கு மாவு சோப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை கால் கொடுங்க. அதே மாதிரி நலங்கு மாவுக்கும் சியாக்கா பொடிக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சோப்ஸ்க்கும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கிற செம்பருத்தி செடிங்க எல்லாத்துக்குமே இந்த ஃபர்டிலைசரை கொடுத்து பாருங்கள். உண்மையிலேயே செம்ம ரிசல்ட்டுங்க. இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு ஒரே ஒரு உருண்டை, சின்ன உருண்டை பிடிச்சி நீங்கள் வந்துட்டு மண்ணுக்கிட்ட வச்சு விட்டால் போதும். டெய்லி நீங்கள் ஆஸ் யூஷுவல் தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு வரலாம். அவ்வளோ நல்ல ரிசல்ட்டு. நிறைய முட்டுக்கள் வச்சு நீங்களே அசந்து போகிற அளவுக்கு நம்ம தோட்டத்தை அலங்கரிக்கிற அளவுக்கு இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு யூஸ் ஆகுது. ரொம்ப ரொம்ப எளிமையான ஃபர்டிலைசர் தான். நம்ம வீட்டில் வேண்டான்னு தூக்கி போடுற பொருளை வச்சு செய்யக்கூடிய ஃபர்டிலைசர். வேண்டான்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்து ஒரு 20 ரூபாய்க்குள்ளே வேலை முடிகிற ஒரு ஃபர்டிலைசர்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மீல் மேக்கர் இருக்குது இல்லைங்களா, அந்த மீல் மேக்கரை ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். ஒரு பேக்கெட் வந்துட்டு 20 ரூபா, மளிகை கடையிலலாம் கிடைக்கும். அதை வந்துட்டு எடுத்து ஃபுல் பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அதை நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ இதை தான் வந்துட்டு நம்ம ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம், மெயின் இன்க்ரீடியண்ட்டாக. ஸோ இந்த சோயா மீல் மேக்கரை வந்து சேர்த்துட்டு பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு அடுத்ததாக நம்ம ஆட் பண்ண போகிறது, என்கிட்ட கொஞ்சம் வாழைப்பூ இருந்துச்சு. அந்த வாழைப்பூ வந்துட்டு கருகி போயிட்டனால நான் அதை தூக்கி போடாமல் செடிக்கு போடுறேன். சப்போஸ் உங்ககிட்ட வாழைப்பூ இல்லைன்னா வாழைப்பழ தோல் இருக்குது பாருங்கள், அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை வாழைக்காய் இருந்தாலும் அதை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பேஸ்ட் மாதிரி சேர்த்துக்கலாம். கூடவே டீத்தூள், ஒரே ஒரு பேக்கெட் டீத்தூள், பழைய டீத்தூள் யூஸ் பண்ண டீத்தூளாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெஷ்ஷான டீத்தூளாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூணுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருங்க. வெயிலில் இல்லை, உங்கள் வீட்டில் வெயில் வரல அப்படின்னா கூட நிழலான இடத்துல வச்சு விட்டுருங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு நாள் விட்டுட்டு மறுநாள் இந்த மாதிரி நல்லா உருண்டை பண்ணிவிட்டு அதை வந்துட்டு எல்லா விதமான செம்பருத்தி செடியில் வச்சு விடுங்க. வேர்கிட்டேயே வச்சு விடுங்க, ஒன்றும் வேர் பாதிக்காது. ரொம்ப நல்ல ஒரு ஃபர்டிலைசர். இதில் நம்ம சேர்த்துருக்கிறது மூணே பொருள் தான். ஒன்று வந்துட்டு மீல் மேக்கர், ரெண்டாவது வந்துட்டு வாழைப்பூ, மூணாவது வந்துட்டு டீ தூள். இது மூணுத்துலேயுமே வந்துட்டு என்பிகேன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்து இருக்குது. டீ தூளில் வந்துட்டு நைட்ரஜன் சத்து இருக்கிறதுனால நிறைய துளிர்கள் வர்றதுக்கு அது உதவி செய்யும். அடுத்தது வந்துட்டு வாழைப்பூவில் வந்துட்டு பொட்டாசியம், மெக்னீஷியம், சல்ஃபர், கார்பன் இத்தனை வெரைட்டிஸ் இருக்குது. அயன் இருக்குது மெயினாக. அடுத்தது வந்துட்டு நம்ம மீல் மேக்கரில் வந்துட்டு அதே மாதிரி தான் பொட்டாசியம் இருக்குது, பாஸ்பரஸ் சத்து நிறைய இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது. பூக்கள் உதிர்ற பிரச்சனையிலேருந்து, இலைகளெல்லாம் மஞ்சளாகி கீழே விழுறதுலேருந்து, அடுத்தது வந்துட்டு வேரில் ஃபங்கஸ் எஃபெக்ட் ஆகிறதுலேருந்து இந்த பிரச்சனை எல்லாம் க்யூர் பண்ணுறது இந்த மீல் மேக்கரோட வேலை. நம்ம வேரை வந்துட்டு ஸ்ட்ராங்காக வளர வைக்கிறதுக்கும் இந்த மீல் மேக்கர் வந்து யூஸ் ஆகும். இதை எப்போ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம். சப்போஸ் வாரத்துக்கு முடியலன்னா 15 days once try பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank.